காளி உபாசகர், வாராகி உபாசகர், தமிழ் மறை வேதகர், தமிழ் மறை வேதகர். இது எந்த மொழியில கூப்பிட்டாலும் அம்மா எனக்கு வாம்மா, எனக்கு எதுவும் தெரியலம்மா, எனக்கு எந்த விஷயமும் தெரியலம்மா, எனக்கு I don't know, என்ன விஷயமும் எதுவுமே எனக்கு தெரியலம்மா, நீ வாம்மா, எனக்கு அனுகிரகம் பண்ணுமா ப்ளீஸ்மா. ஆனால் உன்னை எனக்கு பார்க்கணும்னு ஆசையாக இருக்குமா, உங்ககிட்ட நான் இருக்கணும்னு ஆசையாக இருக்குமா. இப்படி வந்து அவருடைய வழிபாடுகள் அருமையான வழிபாடுகள். இது எல்லாம் மென்மேலும் இந்த இடம் கோடான கோடி மக்கள் வந்து இந்த இடத்துல உலகத்துக்கு இந்த இடம் வந்து பயனுள்ள இடமா மாறி அருமையான ஒரு சன்னிதானங்களா இங்க உருவெடுத்து பைரவர் சுவாமிகளும் இங்க இருக்கக்கூடிய 30 முக்கோடி தேவாதி தேவர்களும் அதில் வாராகியும் காளியும், ஸோ இவங்கெல்லாம் எல்லாம் வேகமூர்த்தங்கள் தான். இவர் வச்சிருக்கிறது எல்லாமே சாஃப்டாக கிடையவே கிடையாது. வந்தா இமீடியட் தான். அதாவது அடினா அன்பு அடி, அடினா பீட்டட் கிடையாது, அடிக்கிற அடி கிடையாது, அன்பு அடி. அது மாதிரி இது எல்லாம் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு அம்பாவை நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நமோ வனதுர்கா, நமோ வனதுர்கா, நமோ வனதுர்கா.
కోనేటి రాయడువాడు, కోనేటి రాయడువాడు, కోనేటి రాయడువాడు, కోనేటి రాయడువాడు.